அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் பாலானந்தநாதர் ஸ்ரீதானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் வசந்தருது சித்திரை மாதம் 8ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21 ஏப்ரல் 2025. தேய்பிறை அஷ்டமி பகல் மணி 2:31 வரைக்கும் இருக்கு. அதன் பின் நவமி. உத்திராடம் நட்சத்திரம் காலையில் 8:33 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருவோணம். காலையில் 8:33 வரைக்கும் நட்சத்திர யோகம் சரியா இல்லை. அதன் பின் அமிர்த யோகம், சாத்வீக நாம யோகம், கௌலவகரணம். இன்றைக்கு காலையில் நடராஜர் அபிஷேகம், ஸ்ரவண விரதம். இன்றைக்கு திதி துவயம், அதாவது சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமியும் இன்னைக்கு தான், நவமியும் இன்னைக்கு தான். அகசு நாழிகை 30:46, தியாஜ்யம் நாழிகை 16:10. இன்றைய நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 17. சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன், ரிஷப ராசியில குரு, கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, மகர ராசியில சந்திரன், கும்பராசியில சனி, மீன ராசியில புதன், சுக்கிரன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக, உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டாலும் அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நமக்கு விலகும். ஒரு குழந்தைகளுக்காக அல்லது குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே இன்று வெற்றி பெறும். உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்று கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாளானது அமைந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமான ஒரு நாள் மேஷராசிக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 7, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தடைப்பட்டிருந்த கல்வி, ஏதோ ஒரு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அது எல்லாமே நல்லபடியாக நமக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு இன்று காணப்படும். முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிதமாகும். பல காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று அமைந்திருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமும் போயின்னு இருக்கு. ஆனால் மற்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த இரட்டை மனநிலை என்பது நமக்கு விலகிடும். தைரியமாக தன்னம்பிக்கையோட நீங்கள் இன்றைய காரியங்களை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்று கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றமான பலன்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்துமே இன்று விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க இன்றைய காரியங்களை செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் சமசப்தம ஸ்தானத்துல சுயசாரம் இன்று பெறுகிறார். அருமையான நாள். தடைகள் அனைத்தையும் தகர்த்து சாதனைகள் இன்று நீங்கள் புரிய முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே இன்று கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் நிறைய இன்னைக்கு நடக்க போகிறது. மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இன்று விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தடைகள் அனைத்தையும் விலகும். புதிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா ராசிநாதன் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராசிக்கு கோச்சார சந்திரன் மறைந்திருந்தாலும் சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புத்தம் புதிய மாற்றங்கள் உங்களுக்கு இன்று காத்திருக்கிறது. எல்லா வகையிலுமே ஒரு பெரிய நன்மைகள், பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இன்று கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க எல்லா காரியங்களையும் இன்று செய்து முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. குரு, சந்திரன், கேது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், ராசியை குரு பார்க்கறது, சுக்கிரன் பார்க்கறது, புதன் பார்க்கறதுன்னு ஒரு தன்மை எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமா இன்று அமைந்திருக்கு. சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்று நிச்சயமான முறையில் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா பல வகையிலும் நமக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய இரட்டை மனநிலை நமக்கு நிச்சயமான முறையில மாறும். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தெளிவாக சிந்திப்பீங்க, செயல்படுத்துவீங்க, வெற்றி பெறுவீங்க. முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு உங்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்க்கிற ரொம்ப அற்புதமான ஒரு நாள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நம்ம தொழிலுக்கு நியூ இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கு கிடைப்பாங்க. அது சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு செய்யலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா கோச்சார சந்திரன் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனதிற்கு இதமளிக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அது எல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை இன்று உங்களுக்கு காப்பாற்ற முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தடைகள் அனைத்துமே விலகும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் இன்று உங்களுக்கு எடுக்க முடியும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்தெல்லாம் மன கஷ்டங்கள் அது எல்லாமே விலகும். சில பேர் இந்த புது உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது, அதெல்லாம் இன்று சரியாகக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல மேம்பாடு காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். kumbha rasi அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் மறைஞ்சிருக்க, ஆனாலும் நண்பர்கள் உறவினர்களால ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஆதரவா நல்ல ஒரு மாற்றத்தோட இன்று உங்களுக்கு கிடைக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் இன்றைக்கு அப்படின்னு நாம நம்பலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்லபடியா நடந்து முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் என்று ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா தொட்டதெல்லாம் துலங்கும், உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிலேருந்து உங்களால் சுலபமாக இன்று வெளியில வர முடியும். பல வகையிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். எந்த காரியமும் நல்லபடியாக நடந்து முடியும். மீனராசிக்காரர்களுக்கு புத்தி நுணுக்கம் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம்னு இன்றைய நாள் ஒரு ஜாக்பாட் நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan. நன்றி, வணக்கம்.